ஹாய் நண்பா நண்பீஸ், நம்ம தமிழ்நாட்டை புதுசாக பார்த்தீங்கன்னா FIR பதிவு நடைமுறையை வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஃபஸ்ட்டு இன்ஃபர்மேஷன் ரிப்போர்ட்டு. இது விஷயமா ஒரு சில முக்கியமான அப்டேட்ஸ்லாம் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு விஷயம், தமிழ்நாட்டில் எந்த போலீஸ் ஸ்டேஷன்லேயும் இனிமேல் FIR பதிவு செய்யலாம். இனி வந்து குற்றம் நடந்த இடத்தை வந்து பொருட்படுத்தாமல் எந்த காவல் நிலையத்திலையும் புகார் பதிவு செய்ய முடியும், பொதுமக்கள்னால புகார் பதிவு செய்ய முடியும் சொல்லியிருக்காங்க. இது வந்து ஒரு சூப்பரான ஒரு விஷயம் தான். ஏன்னா வந்து குற்றம் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஊருக்கு வெளியே இல்லை அவுட்டர் பகுதியில் நடந்துருச்சுன்னா பொதுமக்கள் வந்து அலக்கழிப்பாங்க. இங்கே பதிவு பண்ணு, அங்கே பதிவு பண்ணு, பொதுமக்கள் அலக்கழிப்பாங்க. இனிமேல் அது தேவையே இல்லை. எந்த ஒரு போலீஸ் ஸ்டேஷன்லேயும் புகார் பதிவு செய்ய முடியும். ரெண்டாவது விஷயம், அந்த பதிவு செய்யப்பட்ட FIR பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்குள்ளே சம்மந்தப்பட்ட காவல் நிலையத்திற்கு மின்னணு மூலமாகவோ இல்லை நேரடியாகவோ அனுப்ப வேண்டும் சொல்லியிருக்காங்க. மூணாவது விஷயம், நவீன டிஜிட்டல் சாதனங்கள்லாம் அறிமுகம் பண்ணியிருக்காங்க. இந்த புதிய விதிகள் மூலமாக இ சாக்ஷியா செயலி, டிஜிட்டல் சுமன்ஸ், ஒன்றிய இடமுகங்கள் இந்த செயலிகள்லாம் அறிமுகப்படுத்தியிருக்காங்க. இந்த புதிய நடைமுறை மூலமாக சட்டத்தின் நிறைவேற்றத்தை வந்து மேம்படுத்த முடியும், வெளிப்படைத்தன்மையை மேம்படுத்த முடியும், பொறுப்புடைமையும் கொண்டதாக இருக்கும் சொல்கிறாங்க. அனைத்து காவல் அதிகாரிகளுக்கும் இந்த புதிய நடைமுறைகள் பற்றி பயிற்சி கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. சேவை வழங்கக்கூடிய உள்கட்டமைப்பெல்லாம் மேம்படுத்த வேண்டும் சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் சம்மந்தப்பட்ட நீதிமன்றங்கள் மூலமாக டிஜிட்டல் சம்மன் அனுப்பும் வசதியும் கொண்டு வந்திருக்காங்க. சம்மன்கள்லாம் இனி பார்த்தீங்கன்னா மின்னஞ்சல், அப்புறம் ஓடிபி மொபைல் எண் அல்லது அங்கீகரிக்கப்பட்ட செய்தி தளங்கள் மூலமாக அனுப்பப்படும் சொல்கிறாங்க. இந்த விதிகள்லாம் சென்ட்ரல் கவர்மெண்ட்டோடைய புதிய குற்றவியல் சட்ட மாற்றங்களுடன் ஒத்துப்போகும் வகையில் வடிவமைத்திருக்காங்க. இந்த நடைமுறையினால் வழக்குகள்லாம் சீக்கிரமாக விசாரிக்கப்பட்டு அதற்கான தீர்வு சீக்கிரமாக கிடைக்க போகுது. மேலும் இந்த நடைமுறை பார்த்தீங்கன்னா நீதிமன்றம் காவல்துறை செயல்பாடுகள்லாம் ஒருங்கிணைக்கும், மேலும் சீரான நடவடிக்கை உறுதி செய்யும் சொல்லியிருக்காங்க. இந்த மாற்றங்கள்லாம் பொதுமக்களுக்கு பாதுகாப்பான உணர்வை ஏற்படுத்தி புகார் பதிவு செய்வதை எளிதாக்கும் சொல்லியிருக்காங்க. இனிமேல் உங்கள் புகார் பார்த்தீங்கன்னா எங்கும் பதிவு அப்படின்னு ஒரு புதிய புரட்சி கொள்கையை வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இனி இந்த டிஜிட்டல் மூலமாக சமன் அனுப்புறது, சாட்சிகள் பதிவு செய்ய அந்த இ சாக்ஷியா செயலியை வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. ஸோ ஓவராலாக பார்த்தீங்கன்னா ஃபாஸ்டர் கம்ப்ளைண்ட் ரெசல்யூஷன், சீக்கிரமாக வந்து உங்கள் கம்ப்ளைண்ட் ரெசல்யூஷன் கிடச்சிரும். அப்புறம் சிம்பிளிஃபைடு பப்ளிக் ஆக்சஸ், பொதுமக்கள் ஈஸியாக அணுக முடியும். அதுக்கப்புறம் ஸ்ட்ராங்கர் பப்ளிக் ட்ரஸ்ட்டு. ஸோ இனிமேல் பொதுமக்களுக்கு போலீஸ் ஸ்டேஷன் போனால் சீக்கிரமாக ஒரு தீர்வு கிடைச்சிருன்ட்டு ஒரு பெரிய நம்பிக்கை ஏற்படும். இதை பண்ணுறதுக்கு முக்கியமான காரணமே இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா அந்த காவல் நிலையத்தில் ஏற்பட்டிருக்க படுகொலைகள். ஸோ இதனால் பார்த்தீங்கன்னா போலீஸ் ஸ்டேஷனில் ஒரு சில முக்கியமான சேஞ்சஸ்லாம் கொண்டு வந்திருக்காங்க. இந்த பதிவை நான் ஷேர் பண்ண அப்டேட் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you நண்பா நண்பீஸ்.